அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா அய்யுஹன்னாஸ் யா அய்யுஹன்னாஸ் இத்தகூ ரப்பக்கும் அல்லதி ஹலக்கக்கும் மின் நஃப்ஸின் வாஹிதா வ ஹலக்க மின்ஹா ஸௌஜஹா வ பஸ்ஸ மின்ஹுமா ரிஜாலன் கதீரன் வ நிசாஆ வத்தகுல்லாஹ அல்லதி தஸாலூன பிஹி வல் அர்ஹாம் இன்னல்லாஹு கான அலைக்கும் ரகீபா. யா அய்யுஹல்லதீன ஆமனூ தக்குல்லாஹ் ஹக்கத்து காத்திஹி வலா தமூதுன்ன இல்லா வஅன்தும் முஸ்லிமூன். நாம் செய்யக்கூடிய எந்த நல்லறங்களாக இருந்தாலும் சரி, அது நம்முடைய மறுமையின் வெற்றிக்காக என்பதை நாம் நன்றாக மனதிலே பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். எந்த ஒரு மார்க்கத்திலேயும் சில அடிப்படை கொள்கைகள் இருக்கின்றன. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்நிசா அத்தியாயத்தினுடைய நூத்தி முப்பத்தி ஆறாவது வசனத்திலே அல்லாஹ் ஒரு பெரிய பட்டியலை தருகிறான். மனிதர்களை அழைத்து சொல்கிறான், ஈமான் கொண்டவர்களே, யா ஐயுஹல்லதீன ஆமனு ஆமினு பில்லாஹி வ ரசூலிஹி வல் கிதாபில்லதி நஸ்ஸல அலா ரசூலிஹி வல் கிதாபில்லதி அன்ஸல மின் கப்லு வ மை யக்ஃபுர் பில்லாஹி வ மலாயிகதி வ குத்புஹி வ ரசூலிஹி வல் யௌமில் ஆஹிரி. இறை நம்பிக்கையாளர்களே, நீங்கள் அல்லாஹ்வின் மீதும் அவனுடைய தூதரின் மீதும் அவன் இறக்கிய வேதத்தின் மீதும் இதற்கு முன்பு இறக்கப்பட்ட வேதங்களின் மீதும் அந்த நபிமார்களின் மீதும் ஈமான் கொள்ளுங்கள். யார் இவற்றின் மீது அவர்கள் ஈமான் கொள்ளவில்லையோ அவனுடைய தூதர்களையும் வேதங்களையும் இறுதி நாளையும் நம்பாமல் நிராகரிக்கிறார்களோ அவர் நிச்சயமாக வழிகேட்டிலே சென்று விட்டார் என்று அல்லாஹ் சொல்கிறான். கண்ணாலே பார்த்து நம்பக்கூடிய விஷயங்கள் உண்டு, கண்ணாலே பார்க்காமலேயே நம்பக்கூடிய விஷயங்களும் உண்டு. அல்லாஹ் சொன்னான் என்பதற்காகவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் போதித்தார்கள் என்பதற்காகவும் நான் நம்பக்கூடிய விஷயங்கள் உண்டு. அதிலே ஒரு விஷயம்தான் மறுமை என்பதும் தீர்ப்பு நாள் என்பதும் நாம் கண்ணாலே பார்க்காத விஷயங்கள். இந்த இம்மை வாழ்வினுடைய லட்சியம் மறுமையின் நாளிலே நாம் வெற்றி கொள்வதுதான். சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதாவிட்டால் தொழுகையே செல்லாது. அதை ஓதும் போது ஏழு வசனங்களை ஓதுகிறோம். முதல் நான்கு வசனங்கள் அல்லாஹ்வை புகழ்வதாக இருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ் ரப்பில் ஆலமீன் அர் ரஹ்மான் ரஹீம் மாலிகி யௌமித்தீன் என்று நான்கு வசனங்கள் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை புகழ்வதாக இருக்கிறது. மற்ற மூன்று வசனங்கள் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இடத்திலே நாம கேட்கக்கூடிய துவாவாக இருக்கிறது. எனக்கு நேரான வழியை காட்டு என்று கேட்கக்கூடிய துவாவாக இருக்கிறது. ஆகவே அதுல மாலிக் யௌமித்தீன், அந்த இறுதி நாளிலே தீர்ப்பு நாளிலே நீதான் மாலிக். ஒரு நாளைக்கு ஐந்து வக்து தொழுகின்ற நேரத்திலே அந்த சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதி தொழுகிறோம். மாலிக் யௌமிதீனை உச்சரித்துத்தான் தொழுகிறோம். அவன் எவ்வளவு நல்லதுகளை செய்தானோ நன்மைகளை செய்தானோ அதற்கான ரிவார்ட்ஸ் அவனுக்கு கிடைக்கவில்லை, அவன் மரணமடைகிறான். கெட்டவன் தான் செய்த தீயவைகள் காரணமாக பொருள் தேடி, நன்றாக பொருள் தேடி நல்ல வசதியாக இந்த உலகிலே வாழ்ந்து மரணமடைகிறான். தன்னுடைய வாரிசுகளுக்கு செல்வங்களை சேர்த்து வைக்கிறான். கள்ளக்கடத்தல் செய்தவன், கலப்படம் செய்தவன், விபச்சாரம் செய்தவன், தில்லுமுள்ளு செய்தவன், எடைகளிலே அளவைகளிலே நிறுவைகளிலே மோசடி செய்தவன், அடுத்தவரிடத்திலே வாக்குகளை மீறியவன், கடன் வாங்கிவிட்டு இல்லை என்று சொன்னவன், ஆள்களை வைத்து அடித்தவன், இப்படிப்பட்டவன் எல்லாம் எல்லாம் சேர்ந்த பிறகு இந்த உலகத்திலே சொத்துக்களை சேர்த்து அதிலே சுகமாக வாழ்ந்து அவன் மரணம் அடைந்து விட்டான், அவனுக்கு எந்த தண்டனையும் கிடையாது என்று சொன்னால் உலகத்திலே யாராவது நல்லவனாக வாழ ஆசைப்படுவானா? அவனுக்கு ஒரு தண்டனை உண்டு என்கின்ற அந்த அச்சம் இருந்தால்தான் அவன் அப்படிப்பட்ட செயல்களில் இருந்து அவன் தவிர்த்துக் கொள்வான் என்பதை நாம் எண்ணி பார்த்துக் கொள்ள வேண்டும். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய சட்டங்களை பயன்படுத்தி அநியாயக்காரர்களுக்கு தண்டனை வாங்கி கொடுக்க முடியுமா? தண்டனை வாங்கி கொடுத்தால் அவர்கள் நீதிமன்றத்திலே அப்பீல் செய்கிறார்கள். நீதிமன்றத்திலே ஒரு நீதிமன்றத்திலே அப்பீல் செய்தால் அங்கே தண்டனை உறுதிப்படுத்தப்பட்டால் அடுத்தாற் போல உச்ச நீதிமன்றத்திற்கு செல்கிறார்கள். காவல்துறையின் மூலம், சட்டத்துறையின் மூலம் அவர்களுக்கு தண்டனை வாங்கி கொடுத்து சிறையிலே அடைக்கலாம் என்று சொன்னால் பெரிய வசதிக்காரர்கள், இன்கம் டாக்ஸ் கட்டியவர்கள் சிறையிலே முதல் வகுப்பு இரண்டாம் வகுப்பு என்று வாங்கிக் கொள்கிறார்கள். ஏசி ரூமிலே தங்கிக் கொள்கிறார்கள். வீட்டிலே இருந்து சாப்பாடு வருகிறது. அவர்களுடைய தண்டனையை நிறுத்தி வைக்கும்படியாக செல்வாக்காலே வெளியே வந்து விடுகிறார்கள். ஆனால் அல்லாஹ்வுடைய நீதிமன்றத்திலே அருமை பெரியோர்களே, அதெல்லாம் எதுவுமே செல்லாது.
தண்டனை செய்து பெற்றவன் தண்டனையை அனுபவித்துத்தான் ஆக வேண்டும் என்கின்ற ஒரு நிலைமை அங்கே இருந்து கொண்டிருக்கிறது. அருமை பெரியோர்களே, ஒரு மனித எலும்பு துண்டை எடுத்துக்கொண்டு வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய முன்னாலே அப்படியே அதை நொறுக்கி ஃபூ என்று ஊதுகிறார். அப்படி ஊதி காட்டுகிற போது, பறக்கிற போது, யா முஹம்மதே, நாங்கள் இந்த நிலைமைக்கு ஆன பிறகும் கூடவா எங்களை மீண்டும் எழுப்பப்படுவோம்? இப்படி எலும்புகள் எல்லாம் தூள் தூளாக ஆகிவிட்டவே, இதற்கு பிறகும் நாம் எழுப்பப்படுவோம் என்று நீங்கள் சொல்கிறீர்களே என்று அவர் அங்கே கேட்கிற நேரத்திலேதான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஐம்பதாவது அத்தியாயம் காஃப் என்று சொல்லக்கூடிய அந்த ஐம்பதாவது அத்தியாயத்தை இறக்குகிறான், குர்ஆனிலே இறக்குகிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெரும்பாலும் ஃபஜ்ர் நேரத்திலே இந்த ஆயத்தை தான் ஓதி தொழ வைத்தார்கள். காஃப் வல் குர்ஆனில் மஜீத், கண்ணியமிக்க இந்த குர்ஆனின் மீது சத்தியமாக எந்த மண் எந்த இடத்திலே தின்றது, எங்கே அந்த உடல் மக்கி போனது என்பதற்கான பதிவேடு என்னிடத்திலே இருக்கிறது என்று சொல்கிறார். என்றைக்கோ நம்மாலே புதைக்கப்பட்டவர்களை கூட அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இப்படி எழுப்புகிறான், அவர்களுக்கு விசாரிக்கிறான், அவர்களுக்கு தண்டனை கொடுக்கிறான். அல்லாஹ் சொல்லுகிறான், விலா எலும்புக்கும் முதுகு தண்டுக்கும் இடையிலே உற்பத்தியாகக்கூடிய ஒரு சிறு துளி நீரிலே இருந்து இந்த மனிதன் படைக்கப்பட்டான் என்று அல்லாஹ் சொல்றான். உங்களுடைய தந்தையுடைய ஒரு சிறு துளியிலே இருந்து ஒரே ஒரு அணு தாயுடைய சினையோடு சேர்ந்து தாயுடைய கருவிலே கொண்டு போய் சேர்க்கப்பட்டு என்னையும் உங்களையும் வெளியாக்கி அந்த தாயிடமிருந்தே அந்த குழந்தைக்கு உணவாக பாலை கொடுத்து ஆளாக்கினானே, எங்கிருந்து வந்தீர்கள் அருமை சகோதரர்களே? இதை செய்தவன் ஏன் அதை செய்ய முடியாது என்று அல்லாஹ் கேட்கிறான். அல்லாஹ் சொல்லக்கூடிய முதலாவது ஆதாரம் வானம். அதிலே எந்த விதமான பிளவும் கிடையாது, எந்த தூணும் அதை தாங்கிக் கொண்டு நிற்கவில்லை. உலகம் முழுவதும் ஏழு கண்டங்கள் என்று சொல்கிறான். ஏழு கண்டங்களுக்கும் ஒரே வானம். இரண்டாவதாக அல்லாஹ் சொல்லக்கூடிய விஷயம் என்னவென்று சொன்னால் பூமி. அந்த பூமி உங்களுக்கு விளைச்சலை தருகிறது. இவ்வளவு பெரிய பூமியை உலகம் முழுவதும் படைத்த அந்த அல்லாஹ் ஏன் உங்களை மறுமையிலே எழுப்ப முடியாது? ஏன் உங்களுக்கு உயிர் தர முடியாது? ஏன் உங்களிடத்திலே கேள்வி கணக்கு கேட்க முடியாது? ஏன் உங்களுக்கு தண்டனையோ நல்லதையோ கெட்டதையோ அவனால் தர முடியாது என்று எப்படி நீங்கள் சந்தேகிக்கிறீர்கள் என்று. மூன்றாவதாக அல்லாஹ் சொல்லக்கூடியது தண்ணீர். இந்த தண்ணீர் எப்படி வருகிறது என்று மனிதர்களே நீங்கள் யோசித்து பார்த்தீர்களா?
கடலிலே இருக்கக்கூடிய தண்ணீர் உப்பு நீராக இருந்தது, மேலே போய்விட்டு கீழே வரும்போது சுவையான நீராக மாற்றி தருகிறானே அல்லாஹ். அந்த மழை தரையிலே பொழிந்ததற்கு பிறகு அந்த தரையிலே என்றைக்கோ உள்ளே நுழைந்த அந்த விதைகள் எல்லாம் இந்த தண்ணீர் பட்ட உடனே எப்படி முளைத்து மேலே வருகிறதோ அதே போல மறுமையிலே நீங்களும் எழுப்பப்படுவீர்கள் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுகிறான். அந்த